இது பீச் ட்ரீ. இதில் இருக்க அந்த மரத்தோட அந்த ட்ரீ சாப்போட என் பொண்ணு அதை கலெக்ட் பண்ணி அதை விளையாண்டுட்டு இருக்காங்க. சின்ன வயசுல எல்லாருமே இந்த மாதிரி மரத்துல இந்த ட்ரீ சாப்போட விளையாடாத ஆளுங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் இதுல விளையாண்டு தான் வந்திருப்போம். இது வந்து பசை அப்படின்னு சொல்லி விளையாண்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த tree sap தான் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தோட உயிரே. நாங்கள் இருக்கிற பகுதியில் பார்த்தீங்கன்னா சம்மர் வந்துருச்சுன்னா Spotted Lantern Fly கொஞ்சம் வந்துடும். இந்த பூச்சியெல்லாம் என்ன பண்ணும், இந்த tree sap எல்லாம் உறிஞ்சி எடுத்து எல்லாத்தையும் சாப்பிட்ரும். மொத்த மரத்தவே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அப்படி ஒரு மோசமான பூச்சி இந்த பூச்சி. இதனால பார்த்தீங்கன்னா எங்கள் நைபர்ஹுட்ல நிறைய மரங்களவே வெட்டினாங்க. அந்த அளவுக்கு இந்த பூச்சி வந்து இந்த மரத்தில் இருக்க இந்த சாப்பெல்லாம் வந்து எடுத்துடும். நாங்கள் இந்த பீச் பழங்கள்லாம் பறிக்கிறதுக்காக வந்தோம். ஆனால் என் பொண்ணு இதோட விளையாண்டுட்டு இருக்காங்க. Spotted Lantern Fly பற்றி நிறைய நான் வீடியோ நம்மளோட சேனலில் இருக்குது. உங்கள் யாருக்கும் அந்த பூச்சியை பற்றி தெரியாது அப்படின்னா நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த பீச் பிக்கிங் பற்றி முழு வீடியோக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த பூச்சியை யார் பார்த்தாலும் சட்டுன்னு அடிச்சிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பூச்சி ஒரு மரத்தையே அழிச்சிரும்.